சங்ககிரியில் பிரபல புல்லட் திருடும் குற்றவாளியை தனிப்படை போலீசார் மடக்கி பிடித்ததால் பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுகா மோளையனூர் கிராமத்தை சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். இவர் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இவரது நண்பரான பூபதியுடன் சேர்ந்து சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் 3 லட்சம் மதிப்புள்ள புல்லட்டை திருடி சென்றுள்ளார். இதுகுறித்து சேலம் காவல் உதவி ஆணையர் செல்வம் தலைமையில் தனிப்படை அமைத்து சந்தோஷ்குமாரை தேடி வந்துள்ளனர். சந்தோஷ்குமார் மீது உடுமலைப்பேட்டை, பாலக்கோடு, சங்ககிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் புல்லட்டுகளை திருடிய வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் அம்மாப்பேட்டை தனிப்படை போலீசார் நேற்று சங்ககிரி பகுதியில் முகாமிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சந்தோஷ்குமார் சங்ககிரி காவல் நிலைய பகுதியில் திருடிய வழக்கில் நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டு திருச்செங்கோடு பிரிவு சாலை அருகே நடந்து வந்துள்ளார். அப்பொழுது போலீசாரை கண்டதும் சந்தோஷ்குமார் அங்கிருந்து தப்பித்து ஓட முயன்றுள்ளார். அவரை தனிப்படை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்து காரில் ஏற்றி அம்மாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு சென்றனர். அங்கு சதீஷ்குமார் மேலும் பல்வேறு இடங்களில் திருடியுள்ளாரா என விசாரித்து வருகின்றனர். சங்ககிரி திருச்செங்கோடு சாலை அருகில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம், கோட்டாட்சியர் அலுவலகம், தாலுகா ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் ஆகிய அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்ற நிலையில் இங்கு பல்வேறு தேவைகளுக்காக நாள் ஒன்றுக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து செல்லும் இடத்தில் திடீரென வாலிபர் ஒருவரை பிடித்து காரில் ஏற்றியதால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
சார், அரசாங்கம் இல்லைங்க சார். சார், காப்பாத்துங்க சார். சார், ஜட்ஜி சார், அரசாங்கம் இல்லைங்க சார். சார், அடிச்சு எடுத்துட்டு போறேன் சார். என் உயிருக்கு எதாவது சார் இவங்க தான் சார் பொறுப்பு. நான் இருக்க மாட்டேங்க சார். என் வீட்டுக்கு யாருமே சொல்லாதீங்க சார். சார், என் வீட்டுக்கு யாரும்.